வணக்கம் காவேரியன்ஸ், welcome back to Cauvery Business. இப்போ ஒரு அதிரடியான அனௌன்ஸ்மெண்ட்டு. அதனால் ஷேர் மார்க்கெட் மண்டே ஓப்பன் பண்ணும்போது மேலே போயிடும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ வந்து இரநூறு பாயிண்ட்டு குறைச்சி ஏறலை அப்படின்னா தான் நம்ம சர்ப்ரைஸ் ஆகணும் அப்படின்னு கூட சொல்லலாம். எதனால் அப்படின்னா, ப்ரைம் மினிஸ்டர் வந்து ஜிஎஸ்டிலாம் குறைக்க போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் வந்து அத்தியாவசியமான பொருளுக்கு விதிக்கிற அந்த ஜிஎஸ்டி குறைக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இன்ஃபேக்ட் பார்த்திங்கன்னா பன்னெண்டு பர்சன்ட்ங்கிற அந்த ஸ்லாப் ரேட்டே அப்படியே எலிமினேட் பண்ணுறதாகவும், அண்டு அதை எல்லாமே எய்தர் அஞ்சு பர்சன்ட் ஆக போகுது, இல்லாட்ட அதுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி வரப்போகுது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதோட இன்னொரு என்ன குட் நியூஸ் அப்படின்னா, இருபத்தெட்டு பர்சன்ட் இருக்கிற சில ஐட்டம்லாம் பதினெட்டு பர்சன்ட் ஆக போகுது அப்படின்னு சொன்னார். நம்மளுடைய லாங் டிமாண்ட் அதுதான். ஏன் வந்து டூ வீலருக்கு இல்லாட்டா ஏசி, வாஷிங் மிஷின் அந்த மாதிரி ஐட்டமை வந்து லக்ஸுரியாக ட்ரீட் பண்ணுறீங்க, அதை கூட நீங்கள் குறைச்சி பதினெட்டு பர்சன்ட் கொண்டாங்க அப்படின்னு கூட சொல்லிகிட்டு இருந்தோம். ஸோ அதையும் இவங்க நிறைவேற்றுவாங்க போல் இருக்குது. இதை தவிர காருக்கு கூட குறைக்கலாங்க, அது கூட சான்சஸ் இருக்குது. இருபத்தெட்டு பர்சன்ட்லேருந்து பதினெட்டு பர்சன்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அண்டு அதனால் நம்மளுடைய ரொம்ப நாள் எதிர்பார்ப்பு அப்படின்னு சொல்லலாம். Cauvery Business as well as Cauvery நியூஸில் வந்து இதை பற்றி நம்ம ரெகுலராக பேசுகிறது உண்டு. சில கமெண்ட்ஸ் கூட பார்க்கலாம், என்ன எப்போ பார்த்தாலும் இதே பற்றி பேசுகிற, எங்களுக்கு போர் அடிக்குது உன் சேனலை பார்க்குறதுக்கு அப்படின்னு கூட. அதெல்லாம் நாங்கள் பொருட்படுத்தாமல் திருப்பி திருப்பி நாங்கள் கேட்டுகிட்டே இருந்தோம். ஜிஎஸ்டியில் மாடிஃபிகேஷன் வேணும், அதை குறைக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய டிமாண்ட் வச்சுக்கிட்டே தான் இருந்தோம். அதை இன்றைக்கி வந்து கவர்மெண்ட் செவி சாய்ச்சிட்டாங்க அப்படின்னு கூட நான் தைரியமாக சொல்லுவேன் நான். இது வந்து எல்லாத்துக்கும் பெனிஃபிட்டாக அமையும். ஏன் அப்படின்னா, சி இன்டைரக்ட் டேக்ஸுங்கிறது எல்லாருனாலையும் பேமெண்ட் பண்ண வேண்டிய ஐட்டம் ஆச்சு. அது வந்து பெட்ரோல் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா சாதாரண மனுஷனுக்கும் அதே நூறுரூவா தான், நாம் போய் வாங்கினாலும் அதே நூறுரூவா தான். அப்படி இருக்கப்ப எல்லாத்துக்குமே அது ஒரே லெவலில் இருக்கிறனால அது வந்து ஒரு ரீசனபிளியாக தான் இருக்கணும். நாட் நம்ம ஊரில் இருக்க மாதிரி ஹை ரேட்டாக இருக்கக்கூடாது அப்படின்னு கூட சொல்லலாம் நம்ம. இன்ஃபேக்ட் இன் டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து அந்த ஃபஸ்ட் இயரோட ஜிஎஸ்டி கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா about seven and half lakh crores தான் இருந்தது. Last year twenty four twenty ஃபைவ்ல close to twenty two lakh crores ஆகிடுது. இந்த செவன் இயர்ஸில் இந்த லெவலுக்கு க்ரோத்து இருக்கிறப்ப அதில் ஏதோ சம்திங் ராங் அப்படின்னு தான் சொல்லணும். அப்போ வந்து இதை கரெக்ட் பண்ணி தானே ஆகணும். அதுதான் இப்போ தான் ஆக்ஷன் எடுத்திருக்காங்க. நம்ம வந்து இந்த மாதிரி ஆக்ஷன் எடுக்கிறதுக்கு முன்னாடி ஃபாரினர்ஸ் வந்து சொல்லி நம்ம எடுக்கிறதா இருக்கக்கூடாது. அதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். அதனால் நம்ம வந்து இதை முன்னாடியே ஃபோர்காஸ்ட் பண்ணி அண்டு அதுக்கு தகுந்தப்போல ஆக்ஷன் எடுத்தோம் அப்படின்னா நம்மளுடைய க்ரோத் வந்து இன்னைக்கு இருக்கிறதோட ஜாஸ்தி ஆகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த ஆக்ஷன்னால், இந்த ஜிஎஸ்டி குறைக்கப்படுறதுனால டோட்டல் கலெக்ஷன் வந்து குறையவே குறைய போகிறது இல்லை. அது வந்து கண்டிப்பாக நான் சொல்லுவேன் நான். அண்ட் ஆக்சுவலாக வந்து இது வந்து ஃபர்தர் எக்கானமியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு தான் யூஸ் ஆகும் அப்படின்னு கூட சொல்லுவேன் நான். இப்போ வந்து குயிக்காக அந்த ஒவ்வொரு ஸ்லாப்லேயும் எவ்வளோ கலெக்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்த்துலாம். Seven percent of the total ரெவென்யூவில் வந்து ஃபைவ் பர்சன்ட் ஸ்லாப் கொடுக்குது. அண்டு ஃபைவ் பர்சன்ட் தான் கொடுக்குது இந்த டுவெல் பர்சன்ட் ஸ்லாபுங்கிறது. சிக்ஸ்டி ஃபைவ் பர்சன்ட் தான் எயிட்டீன் பர்சன்ட் ஸ்லாப் கொடுக்குது. லெவன் பர்சன்ட் வந்து டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட் ஸ்லாபும், அதர் வந்து ஈவன் கோல்டுக்கெலாம் குறைச்சிருக்கோம் த்ரீ பர்சன்ட் அந்த மாதிரி. And even one and half percent கூட இருக்குது, அது வந்து டுவெல் பர்சன்ட் இருக்குது அப்படின்னு கொடுத்துருக்காங்க ஸ்டாட்டிஸ்டிக்ஸு. அப்படி பார்த்தோம் அப்படின்னா ஸ்டில் வந்து அறுபத்தஞ்சி பர்சன்ட் பதினெட்டு பர்சன்ட்லேருந்து வருது. ஸோ இப்போ இது வந்து ஒரு அனாமலியாக தெரியுது. There is ஒரு ஆட் மேன் அவுட் அப்படின்னு கூட சொல்லலாம். மித்ததெல்லாம் பத்து பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருக்கும்போது இது மட்டும் ஏன் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற கொஸ்டின் வரதான் செய்யும். ஃப்யூச்சரில் வந்து இந்த பதினெட்டு பர்சன்டை குறைக்க சொல்லி எல்லாரும் கேட்பாங்க அப்படின்னு கூட இமீடியட்டாக சொல்லிடலாம். இந்த பதினெட்டு பர்சன்ட் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சர்வீஸ் செக்டார்லேருந்து இந்த பேமெண்ட் வந்துட்டுருக்கோம்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த சர்வீஸ் செக்டார் வந்து நிறைய பேமெண்ட் பண்ணுறாங்க. இதில் ஆக்சுவலாக கவனம் செலுத்தி இதை குறைக்கிறதுக்கு வந்து ஒர்க் அவுட் பண்ணோம் அப்படின்னு தான் என்னுடைய ஆசை. அகெயின் இன்ஃபேக்ட் வந்து நம்ம வந்து சர்வீஸ் செக்டார் let எக்கானமியாக தான் இருக்கிறோம். அப்போ வந்து இந்த மாதிரி ஹையஸ்ட் பர்சன்டேஜ் வந்து அந்த சர்வீஸ் செக்டாருக்கு இம்போஸ் பண்ணிங்கன்னா டெஃபினட்டாக வந்து இந்த சர்வீஸ் செக்டாரும் க்ரோத்தை வந்து இது பாதிக்கும் அப்படின்னு கூட கிளியராக சொல்லிடலாம். சில அதர் அனௌன்ஸ்மெண்ட்டும் இருக்குது. For example inverted duty structure, இதை வந்து நிறைய வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கோம். எஸ்பெஷலி அந்த டெக்ஸ்டைல் யூனிட்ஸுக்கெலாம் இந்த இன்வெர்டட் டியூட்டி ஸ்ட்ரக்சர் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இம்போஸ் பண்ணப்படுது. ஏன்னா ரா மெட்டீரியலுக்கு அதிகமாகவும் ஃபினிஷ்ட் குட்ஸுக்கு குறைச்சும் இருக்கிறப்ப அந்த பேலன்ஸ் வந்து அந்த கம்பெனிலே தங்கி போயிடும். ஸோ அது வந்து ஒர்க்கிங் கேபிட்டலை வந்து அப்சார்ப் பண்ணிடும் அப்படின்னு கூட சொல்லலாம். இதை கரெக்ட் பண்ண போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து வெரி குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். இதே சமயத்தில் இன்னொன்று நியூஸ் கூட வந்திருக்கு. என்ன அப்படின்னா, அந்த காம்பன்சேஷன் செஸ் அப்படின்னு ஒன்று லெவி பண்ணியிருக்காங்க. அதை வந்து வித்ரா பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த காம்பன்சேஷன் ஏ செஸ் ஏன் முதல்ல லெவி பண்ணாங்க அப்படின்னா, ஸ்டேட்ஸ்லாம் நிறைய டிமாண்ட் வச்சுக்கிட்டே இருந்தாங்க. இந்த ஜிஎஸ்டி இன்ட்ரடியூஸ் பண்ணுறதுனால அவங்களோட வருமா வருமானத்தில் பாதிப்பு ஏற்பட்டாலும் ஏற்படலாம், அவங்களுடைய ஃப்ரீடம் வந்து இதனால் கர்டைல் ஆகலாம் அப்படின்னு சொல்லி நிறைய டிமாண்ட் வச்சுருந்தனால டூ தௌசண்ட் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன்லாம் அந்த மாதிரி நிறைய ஸ்டேட் கவர்மெண்ட்ஸ் வந்து அவங்களுடைய கவலையை தெரிவித்தனால அதை காம்பன்சேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி காம்பன்சேஷன் செஸ் அப்படிங்கிறத இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் என்ன அஷூரன்ஸ் இருந்ததுன்னா, இப்போ ஒரு ஸ்டேட்டுக்கு at least fourteen percent growth in tax இல்லை அப்படின்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் அவங்கள காம்பன்சேட் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அதுக்காக அந்த காம்பன்சேஷன் செஸ் வந்து ஜிஎஸ்டியில் பார்ட் ஆஃப் the revenue இம்போசிஷனாக இருந்தது. ஆனால் இன்னைக்கு வந்து அதை விலக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி அஷூரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நடந்தால் நன்மை தான் அப்படின்னு சொல்லலாம். அண்டு காம்பன்சேஷன் செஸ்ஸே பார்த்தீங்க அப்படின்னா, தோ அஞ்சு வருஷம் முடிஞ்சும் அது கண்டினியூ ஆகிட்டு இருந்தது. அதை வந்து பேண்டமிக் பீரியடில் வாங்கின லோனை ரீபே பண்ணுறதுக்காக யூஸ் பண்ணுறதா சொல்லியிருந்தாங்க. அது மார்ச் டுவெண்ட்டி சிக்ஸுக்குள்ளே முடிய போகிறதா இருந்தது. ஆனால் அதை அட்வான்ஸ் பண்ணி மேபி செப்டம்பர்லேயே அதுக்கு முடிவுக்கு கொண்டாடுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இது கூட ஒரு குட் நியூஸ் அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனால் இப்போ வந்து நம்ம எங்கேருந்து எது எதிர்ப்பு எங்கேருந்து வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம் அப்படின்னா, எல்லா ஸ்டேட் கவர்மெண்ட்டும் இதுக்கு அப்போஸ் அப்போசிஷன் தெரிவிப்பாங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் சொல்லலாம் கண்டிப்பாக. ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு வந்து எனார்மஸ் பவர் இருக்குது. இதெல்லாம் ஓவர் கம் பண்ணி இது வந்து செப்டம்பர்லேருந்தே இதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கன்னா அது வந்து ரொம்ப நல்லதாக நல்ல நியூஸாக முடியும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நம்ம வந்து இன்றைக்கி வந்து லாட் ஆஃப் அன்சர்டனிட்டி எதிர்பார்த்துட்ருக்கோம். லைக் ஃபார் எக்ஸாம்பிள் வந்து ட்ரம்ப்போட டேரிஃப்னாலையும் நம்மளுடைய ஃப்ரீடம் கூட போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி எங்கே வந்து ஆயில் வாங்கணும், எங்கே கேஸ் வாங்கணும், எங்கே இந்த பொருள் வாங்கணும், அந்த பொருள் வாங்கணும் அப்படின்ட்டு ஒரு தேர்ட் பர்சன் வந்து நம்ம மேலே டிக்டேட் பண்ணிகிட்டு இருக்காரு. ஸோ அதெல்லாம் அதுலேருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம வந்து இன்னும் ஸ்ட்ராங் எக்கானமி ஆகணும். அதுதான் அதுக்கு வந்து மாற்று கருத்தை இருக்க முடியாதுன்னு நினைக்கிறேன். அதனால் அதை நோக்கி தான் நம்ம போய் ஆகணும். எக்ஸ்போர்ட்டருக்கு மட்டும்தான் பெனிஃபிட்டாக, ஏன் வந்து டொமஸ்டிக் ஃபோக்கஸ்ட் எக்கானமிக்கு பெனிஃபிட் இருக்கக்கூடாது அப்படிங்கிற அந்த ஐடியா உந்தலினால தான் இந்த மாதிரி ரிஃபார்ம் வருது அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். நான் இது நல்லது தான். இது எனிஹாவ் இந்த டேக்ஸ் கலெக்ஷன் வந்து இந்த மாதிரி அனௌன்ஸ்மெண்ட்னால இன்க்ரீஸ் ஆக தான் செய்யும் இல்லையா, குறையவே குறையாது அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அதுதான் உண்மை அப்படின்னு கூட நமக்கு வந்து அந்த டேட்டா வரும்போது நமக்கு தெரிய போகுது. இதில் வந்து சில ஃப்ளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா ரெட் ஃப்ளாகே இல்லையா அப்படின்னு கேட்டிங்கன்னா ரெட் ஃப்ளாக் இருக்க தான் செய்யுது. இதில் வந்து ஃபஸ்ட்டு ரெட் ஃப்ளாக் பார்த்தீங்க அப்படின்னா, சரி, இந்த மாதிரி ரிஃபார்ம் வந்து ஒரு பாத் பிரேக்கிங் ரிஃபார்ம், இது வந்து ஒரு கேம் சேஞ்சர் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா எல்லாருமே ஒன்றாக சொல்லக்கூடியது என்னன்னா ஜிஎஸ்டி ரேட்டு ரொம்ப ஹை அப்படின்ட்டு. அப்போ இந்த ரேட்டு குறையிறப்ப இது வந்து ஆல்ரவுண்ட் பெனிஃபிட் எல்லாத்துக்கும் கொடுக்கும். ஆனால் அதே சமயத்தில் இந்த மாதிரி சடன் அனௌன்ஸ்மெண்ட் இல்லாமல் இதை வந்து ஒரு பீரியாடிக்காக இப்படிலாம் பண்ணுவோம், இவ்வளோலாம் குறைக்கலாம், இந்தந்த கண்டிஷன்லாம் மீட் ஆனிச்சுன்னா இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் இதோட சேர்ந்து வந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இப்போ எயிட்டீன் பர்சன்ட் பாருங்கள், அது வந்து ஹையஸ்ட் ரெவன்யூ கொடுக்குது ஏற்கனவே. இன்னும் வந்து அது இன்க்ரீஸ் ஆக போகுது. ஏன்னா நிறைய டுவெண்ட்டி எயிட் பர்சன்ட்லாம் எயிட்டீன் பர்சன்ட் ஆக போகுது. அப்போ இதோட பர்சன்டேஜ் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னா ஹையஸ்ட் லெவல் இந்த டோட்டல் ரெவன்யூ கலெக்ஷனில் இருக்கும். அது வந்து டூ மச் ஆஃப் பேர்டன். அதனால வந்து எஸ்பெஷல் அந்த சர்வீஸ் செக்டார் அவங்களுடைய கான்ட்ரிபியூஷன் வந்து ஜாஸ்தி இருக்கிறனால அவங்க வந்து டிமாண்ட் கோரிக்கை வைப்பாங்க இன் ஃபியூச்சரில் குறைக்க சொல்லி. அதனால அதுக்கு பண்ணுறதுக்கு வந்து எப்போ எங்கனாலும் சாத்தியமாகும், எப்போ நாங்கள் பண்ணுவோம், இந்தந்த கண்டிஷன்லாம் மீட் ஆச்சுன்னா அதை பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அந்த அனௌன்ஸ்மெண்ட்டு இதோட சேர்ந்து வந்துச்சுன்னா ரொம்ப நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா எப்பொழுதுமே என்ன ஒரு லார்ஜ் எக்கானமியில் வந்து நல்ல பிளானிங்கோட பண்ணும்போது எந்தவித ப்ராப்ளமும் வராது. அப்போ வந்து சில கண்டிஷனோட அந்த இதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம். இந்த இதை பா பாயிண்ட்டை ரீச் ஆகணும்னா இது இதெல்லாம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்கிறப்ப and there is a possibility அது ரீச் ஆனோடனே நம்ம பண்ணும்போது எல்லா ஸ்டேக் ஹோல்டருக்கும் ஒரு அவேர்னஸ் இருக்கும், ஒரு பிளானிங் இருக்கும். அதை எப்படி மீட் பண்ணுறது, அதை எப்படி டேக்கிள் பண்ணுறதுங்கிறத முன்னாடியே ஏன்னா பிளான் பண்ணி வச்சுருப்பாங்க. அதனால் அதை டேக்கிள் பண்ண முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதனால் நமக்கு வந்து லாங் டேர்ம் பிளானிங் அந்த டாக்ஸ் டாக்ஸேஷன் சைடில் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ரேதர் தென் சடன் அனௌன்ஸ்மெண்ட்டோட அப்படிங்கிறத தான் இப்போ வந்து ஒரு பெரிய ரெட் ஃப்ளாகாக நான் கன்சிடர் பண்ணுவேன். இது ஒரு சீரியஸ் ஆஃப் ரிஃபார்ம் அப்படின்னு தான் சொல்லலாம். இது ஒரு சமயத்தில் நின்று போக போகிறதில்ல, இன்னும் படிப்படியாக இனிமேல் வந்துக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்போ முதல்ல நம்ம ஆர்பிஐ பார்த்தோம். நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு வந்து அவங்க வந்து நிறைய இன்ட்ரெஸ்ட் ரேட்டை குறைச்சாங்க. ஈவன் சிஆர்ஆரை கூட குறைச்சிருக்காங்க. அது கூட இம்ப்ளிமெண்டேஷன் செப்டம்பர்லேருந்து வருது. ஆனால் அந்த இன்ட்ரெஸ்ட்டை வந்து ஃபர்தராக குறைச்சாங்கன்னா பை அக்டோபரில் இன்னும் நல்லது. ஏன்னா இன்றைக்கு வந்து நமக்கு முக்கியமானது தேவை அப்படி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. ஏன்னா பாரோவர்ஸுக்கு வந்து ஹை காஸ்ட் ஆஃப் லோன் இருக்கிறப்ப அவங்க வந்து அவங்களுடைய ரீபேமெண்ட், that is E M I கூட ரொம்ப ஹை லெவலில் இருக்கும். அதை வந்து இன்னும் குயிக்காக குறைக்க ஆரம்பித்தாங்க அப்படின்னா, ஏன்னா இன்ஃப்ளேஷன் ரொம்ப குறைஞ்சு தான் இருக்குது, அப்போ வந்து இன்னும் வந்து அவங்களுக்கு பெனிஃபிட்டாக அமையும். அவங்க கூட அவங்களுக்கு வேணுங்கிற எஸ்பெஷலி இந்த ஒயிட் குட்ஸ்ன்னு சொல்கிறோம் பாருங்கள், அதை வந்து இன்னும் ஜாஸ்தி வாங்குறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏற்கனவே ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன், ஐபிசி வந்து ரொம்ப நாள் கோரிக்கையை வந்து கவர்மெண்ட் வந்து அக்செப்ட் பண்ணிவிட்டு அதில் வந்து ரிஃபார்ம் கொண்டாட போகிறதா சொல்லியிருக்காங்க. அது கூட கூடிய சீக்கிரம் நிறைவேறும்னு நினைக்கிறேன். ஏன் அப்படின்னா இன்றைக்கி வந்து பேங்க் எல்லாமே சரியான அட்வான்ஸ் க்ரோத் இல்லாமல் இருக்காங்க. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா கார்பரேட்ஸ் வந்து பாரோயிங் வந்து தவிர்க்கிறனால அப்படின்னு கூட சொல்லலாம். அப்போ வந்து அந்த கார்பரேட்டோட பாரோயிங் இன்க்ரீஸ் ஆகணும் அண்டு அவங்களும் இந்த கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சரில் பார்ட்டிசிபேட் பண்ணணும் அப்படின்னா not only the reasonable interest rate, but இந்த மாதிரி ஐபிசியோட மேஜர் சேஞ்சஸும் தேவை. அப்போ தான் வந்து அவங்களும் வந்து they will come forward. ஏன் அப்படின்னா பிஸ்னஸ் ஃபெயிலியர் வந்து ரெண்டு வித முக்கிய காரணத்தினால வர்றது உண்டு. ஒன்று வந்து ப்ரொமோட்டரோட ஃப்ராடு, செகண்ட் வந்து the business failure. இப்போ இருக்க அமெண்ட்மெண்ட் வந்து அந்த பிஸ்னஸ் ஃபெயிலியரை வந்து டேக்கிள் பண்ண போகிறதுனால இதில் வந்து இந்த கார்ப்பரேட்ஸும் சொல்லலாம், தென் ஃப்யூச்சரில் வந்து பாரோயிங் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பட் ஆனால் முக்கியமான தேவை என்னென்னா எய்தர் this R that கிடையாது. ஆக்சுவலாக என்ன, ஈவன் பிஃபோர் ஒரு பேங்க் வந்து இந்த மாதிரி என்சிஎல்டிக்கு போகலாமா, இல்லாட்டா இந்த ஐபிசி லாவை இந்த கம்பெனிக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்னு திங்க் பண்ணுறதுக்கு முன்னாடியே அவங்க வந்து ஃபோ ஒரு ஃபோரன்சிக் ஆடிட் கண்டக்ட் பண்ணி அண்டு அதுலேருந்து என்ன அவுட்கம் வருதோ அது பேஸ் பண்ணி இந்த ஐபிசி ரூலை அப்ளை பண்ணாங்கன்னா, இல்லாட்டா அந்த லாவை அப்ளை பண்ணாங்கன்னா அதுதான் கரெக்ட் சொல்யூஷனாக இருக்க முடியும் அப்படின்னு கூட நான் திங்க் பண்ணுறேன் இந்த டைமில். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி இருக்க ந- நிறைய டூல்ஸு, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து அக்கௌண்ட் அக்ரிகேட்டர் இருக்குது, அதே சமயத்தில் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் இருக்குது, இன்றைக்கி ஜிஎஸ்டி போர்ட்டல் இருக்குது, along with income tax portal. இதை எல்லாத்தையுமே அஹ், நம்ம இன்டகிரேட் பண்ணி தென் ஒரு கம்பெனியோட பர்ஃபார்மன்ஸை அனலைஸ் பண்ணோம்னா தென் வந்து ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் ஆர் ஃபோர்காஸ்ட் பண்ண முடியும். இந்த கம்பெனி வந்து டிஃபால்ட் ஆக போகுது, இல்லைடா இந்த கம்பெனி வந்து டைவர்ட் பண்ணிட்டு இருக்காங்க ஃபண்டை அப்படிங்கிறத. ஸோ நிறைய டூல்ஸ் இருக்கிறப்ப நம்ம ஏன் வந்து இதை அப்ளை ஏன் வந்து இதை வந்து அஹ், ஒரு இம்பார்ட்டன்ட் கண்டிஷனாக வந்து ஐபிசிக்கு முன்னாடி பண்ண வேண்டிய you know idea அப்படின்ட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணலங்கிறது தான் என்னுடைய கொஸ்டின். அது அதுதான் முக்கியமானது. அந்த ஃபோரன்சிக் ஆடிட் வந்து மஸ்ட் பி the first ஸ்டெப்பாக இருக்கணும். அப்புறமேல் தான் ஐபிசிக்கு போகணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான வேண்டுகோள் என்னுடைய சைட்லேருந்து அப்படிங்கிறத சொல்லுவேன் நான். இந்த வீடியோவில் வந்து இந்த ஜிஎஸ்டி பற்றி, இது ஐபிசி பற்றி என்னுடைய கருத்தை தெரிவிச்சிருக்கேன். இது என்னுடைய பர்சனல் ஒப்பீனியன். ஸோ உங்களுடைய கமெண்ட் என்னங்கிறத இந்த வீடியோவில் சொல்லுங்கள். நானும் அதை படித்து பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.